பேரணாம்பட்டு பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி கதிர் ஆனந்தை ஆதரித்து உதயநிதி தேர்தல் பிரச்சாரம் செய்து வாக்கு சேகரித்தார். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு நகர ஒன்றிய திமுக சார்பில் பேரணாம்பட்டு பேருந்து நிலையம் அருகே பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி கதிர் ஆனந்தை ஆதரித்து பேரணாம்பட்டு நகர செயலாளர் ஆலியா ஜூபேர் அகமது தலைமையில் தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றது. குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுல் விஜயன், பேரணாம்பட்டு திமுக ஒன்றிய செயலாளர் மற்றும் பிரச்சாரத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பங்கேற்று ஆட்சியில் செய்த சாதனைகளை குறித்து சிறப்புரையாற்றினார்.
குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி இந்த பேரணாம்பட்டு பகுதிக்கு வருகை தந்திருக்கின்ற இவ்வளவு மிகப்பெரிய ஒரு எழுச்சியான வரவேற்பையும் அன்பான வரவேற்பையும் அளித்த அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்படின்ற ஒரு திட்டத்தை தலைவர் உ- உ- உருவாக்கினார். அந்த திட்டம் என்னன்னா, அரசு பள்ளியில படிக்கக்கூடிய பெண்கள் அரசு பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு எந்த கலை கல்லூரி, அறிவியல் கல்லூரி, எந்த பிரைவேட் காலேஜ், அரசு கல்லூரி போய் சேர்ந்தாலும் பாஜக அரசு அப்போ அவங்க கூட கூட்டணி இருந்தது அடிமைகள் அதிமுக தான் வாக்களிச்சு கொண்டு வந்தாங்க. அப்ப எதிர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம். நான் பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன், இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழ்.